ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லாயிருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி நான் எங்கள் அண்ணன் அண்ணி வீட்டுக்கு போயிட்டு ரொம்பவே அட்வென்ச்சராக இருந்துச்சு, சூப்பராகவே இருந்துச்சு. இன்றைக்கி என்ன வீடியோனா, அந்த நாங்கள் wayanad போயிருந்தோம் இல்லையா, sulthanbathery, அந்த இடத்துல ஒரு வண்டியில் வந்து அவங்களோட ஜுவல்லரி ஷாப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ணுற, அதாவது ப்ரமோட் பண்ணுறதுக்காக ஃப்ரீ என்ட்ரி கொடுத்து உள்ளே உள்ள ஜுவல்லரியெல்லாம் நம்ம வந்து விசிட் பண்ணிவிட்டு வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா அவங்க ஜுவல்லரி ஷாப்பை போய் பார்த்து நம்ம என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு போட்டிருந்தாங்க. நாங்களும் போயிட்டு புதுசாக இருந்ததுனால உள்ளே போய் பார்த்தப்போ சூப்பராகவே இருந்தது. எல்லா சில்வர் ஜுவல்லரிஸ் வச்சுருந்தாங்க. சூப்பராக செயின், ப்ரேஸ்லெட்டு, ரிங்கு, இயரிங்ஸு எல்லாமே சில்வரில் வச்சுருந்தாங்க. செம்ம, அதாவது மோ டிசைன் வந்து புதுசு புதுசாக இருந்தது. இயரிங்ஸ் எல்லாம் நான் அங்கே தான் பார்த்தேன், பெரிய பெரிய இயரிங்ஸு அந்த மாதிரி இருந்தது. ரிங் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். இயரிங்ஸ் பாருங்கள், சூப்பராக இருந்தது, சின்னதாக அழகாக போட்டுக்கிறதுக்கு. அதே மாதிரி செயினும் கூட பார்த்திங்கன்னா, என்ன சொல்கிறது, ஒரு kerala டிசைன்னாவே ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி நிறையா இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டு, வீட்டுக்கு வர்ற வழியில் பாருங்களேன், அவங்க எவ்வளோ அழகாக இன்னும் அந்த வயலெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க. என்ன தான் வீடு கட்டினாலும் இன்னும் அந்த வந்து ஃபார்மர், அதாவது விவசாயத்தை வந்து அவங்க பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அந்தளவுக்கு க்ரீனரியாக இருக்கனால தான் அவங்களுக்கு மழை நிறைய கிடைக்கிது. நம்ம எல்லாத்தையும் விற்கிறனால நம்மளுக்கு வந்து மழை நிறைய கிடைக்கிறதில்ல தமிழ்நாட்டில். அதே மாதிரி குப்பை மட்டும் எங்கேயுமே இல்லைங்க. நான் திரும்ப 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 ஏன் இதை சொல்கிறேன்னா, அவ்வளோ ஒரு க்ளீனாக இருந்தது. ஒரு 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 சாதாரண ரோடு அவ்வளோ ஒரு க்ளீனாக இருந்தது. அந்தளவுக்கு வீடெல்லாம் பார்த்திங்கன்னா அழகழகாக கட்டி வச்சுட்டு பக்கத்தில் நிறைய மரம், நிறைய செடி, அது இதுன்னு வளர்த்துருந்தாங்க. நம்மளும் இந்த மாதிரி தான் வளர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கும் மழை கிடைக்கும், நம்மளும் நல்லா நிறைய இது பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ஒரு வீடை வந்து எங்கள் அண்ணி போகும்போதே சொன்னாங்க, புனிதா அவங்க உன்ட்ட ஒரு வீடு காட்டணும், அந்த வீடு பாரு எவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்கன்ட்டு அப்படின்னு. எவ்வளோ தூரத்தில் பாருங்களேன், ரெண்டு வீடு, ஏதோ இப்போ அனந்தம்பி வீடு போல் இருக்குது, சூப்பராக கட்டியிருந்தாங்க. இந்த மாதிரிலாம் வீடு பார்க்கணும் அப்படின்னா நம்ம keralaல தான் இருக்கணும். கண்டிப்பாக kerala எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ். யார் யாருக்கு பிடிச்ச பிளேஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெல் பட்டனில் ஆளுங்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். டாடா, பாய்.